தமிழகத்தில் கடந்த 2 தினங்களாக பரபரப்பாக பேசப்படுவது சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே நகை திருட்டு வழக்கில் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட அஜித்குமார் என்ற இளைஞர் விசாரணையின் போது போலீஸ் அடித்ததில் பரிதாபமாக உயிரிழந்தார். இது தமிழகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. முதற்கட்டமாக திருப்புவனம் காவல் நிலையத்தில் பணிபுரிந்த குற்றப்பிரிவு தனிப்படை காவலர்கள் 6 பேரை சஸ்பெண்ட் செய்தனர். அஜித் மரண வழக்கு கொலை வழக்காக மாற்றப்பட்ட நிலையில் காவலர்கள் 5 பேர் கைது செய்யப்பட்டு 15 நாட்கள் காவலில் சிறையில் அடைக்கப்பட்டனர். மேலும் இளைஞர் அஜித் கொலை வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்து டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டார். இந்த சம்பவத்தை அடுத்து திமுக கூட்டணியில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்களும் அறிக்கை வெளியிட்டு கண்டனத்தை பதிவிட்டனர். இந்நிலையில் அஜித்குமார் மரணம் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட பொதுநல வழக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது ஊராட்சி தலைவரின் கணவரான திமுகவை சேர்ந்த சேங்கை மாறன் உயிரிழந்த இளைஞர் அஜித்தின் குடும்பத்திடம் பேரம் பேசியதாக மனுதாரர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் வாதிட்டிருக்கிறார். அப்போது திமுகவை சேர்ந்த மகேந்திரன், திருப்புவனம் நகர செயலாளர் காளீஸ்வரன், மானாமதுரை டிஎஸ்பியும் அஜித்தின் குடும்பத்திற்கு 50 லட்சம் ரூபாய் தருவதாகவும் உடலை பிரச்சனை செய்யாமல் பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தியதாகவும் தெரிவித்திருக்கிறார். இதனையடுத்து நீதிபதி பல்வேறு கேள்வியை எழுப்பினார். நகை திருட்டு சம்பந்தமாக அஜித்குமாரை ஏன் போலீசார் வெளியே வைத்து விசாரணை நடத்தினர்? அஜித்குமாரை காவல் நிலையத்தில் வைத்து ஏன் விசாரணை செய்யவில்லை? இந்த வழக்கில் 5 போலீசார் மட்டுமே கைது செய்யப்பட்டுள்ளனர். ஏன் காவல்துறை கண்காணிப்பாளர், துணை கண்காணிப்பாளர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை? அஜித்குமார் மரண சம்பவத்தில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை உடனே சஸ்பெண்ட் செய்திருக்க வேண்டாமா? நகைகள் எப்போது திருடு போனது? நகை திருட்டு வழக்கு எப்போது பதிவானது? காவல்துறையில் உள்ள அனைவர் மீதும் நாங்கள் குற்றம் சாட்டவில்லை. தவறு செய்தவர்கள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அடிப்பதற்காகவா காவல்துறை இருக்கிறது? ஏன் இந்த வழக்கில் முழு உண்மையையும் காவல்துறை சொல்ல மறுக்கிறது என கேள்வியை எழுப்பினார். பின்னர் விசாரணை பிற்பகல் 3 மணிக்கு நடைபெற்ற போது அஜித்குமார் உடம்பில் காயங்கள் இல்லாத இடமே இல்லை என்றும் 44 இடங்களில் காயம் ஏற்பட்டிருப்பதாகவும் ஒரு மாநிலம் தன்னுடைய குடிமகனை கொன்றுவிட்டதாக நீதிபதிகள் சுட்டிக்காட்டினர். இந்நிலையில் விசாரணையின் பிறகு தெரிய வந்திருப்பது நகை திருடு போனதாக புகார் கொடுத்தவர் நிகிதா IAS அதிகாரியின் உறவினர் என்பதாலேயே வழக்கு பதியாமல் இந்த சம்பவம் நடந்திருப்பதாகவும் அரசுக்கு தெரியாமல் கீழ்மட்ட அதிகாரிகள் கூட தன்னிச்சையாக செயல்படுகிறார்களா? இதெல்லாம் தெரிந்தும் முதல்வர் அமைதியாக இருக்கிறாரா என்ற சந்தேகம்தான் எழுந்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.